சங்கீதம் நூற்றி நாற்பது கர்த்தாவே பொல்லாத மனுஷனுக்கு என்னை தப்புவியும் கொடுமை உள்ளவனுக்கு என்னை விளக்கி ரட்சியும் அவர்கள் தங்கள் இருதயத்தில் பொல்லாப்புக்களை சிந்தித்து யுத்தம் செய்ய நாள்தோறும் கூட்டம் கூடுகிறார்கள் சர்பத்தை போல் தங்கள் நாவை கூர்மையாக்குகிறார்கள் அவர்கள் உதடுகளின் கீழ் விரியின் பாம்பின் விஷம் இருக்கிறது கர்த்தாவே துன்மார்க்கனுடைய கைகளுக்கு என்னை நீங்களாக்கி கொடியவனுக்கு என்னை விலக்கி ரட்சியும் அவர்கள் என் நடைகளை கவிழ்க்க பார்க்கிறார்கள் அகங்காரிகள் எனக்கு கண்ணியையும் கயிறுகளையும் மறைவாய் வைக்கிறார்கள் வழியோரத்திலே வலையை விரித்து எனக்கு சுருக்குகளை வைக்கிறார்கள் நான் கர்த்தரை நோக்கி நீர் என் தேவன் என்றேன் கர்த்தாவே என் விண்ணப்பங்களின் சத்தத்துக்கு செவிக்கொடும் ஆண்டவராகிய கர்த்தாவே என் ரட்சிப்பின் பலனே யுத்த நாளில் என் தலையை மூடிநீர் கர்த்தாவே துன்மார்க்கனுடைய ஆசைகள் சித்தியாதபடி செய்யும் அவன் தன்னை உயர்த்தாதபடி அவனுடைய யோசனையை நடந்தேற ஒட்டாதேயும் என்னை வளைந்து கொள்ளுகிறவர்களுடைய உதடுகளின் தீவினைகள் அவர்கள் தலைகளையே மூடுவதாக நெருப்புத்தழல் அவர்கள் மேல் விழுவதாக அக்கினியிலும் அவர்கள் எழுந்திருக்க கூடாத படுகொழிகளிலும் தள்ளப்படுவார்களாக பொல்லாத நாவுள்ளவன் பூமியிலே நிலைப்பதில்லை கொடுமையான மனுஷனை பறக்கடிக்க பொல்லாப்பு அவனை வேட்டையாடும் சிறுமையானவன் வழக்கையும் எளியவர்களின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார் என்று அறிவேன் நீதிமான்கள் உமது நாமத்தை துதிப்பார்கள் செம்மையானவர்கள் உமது சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள்